நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு செட்டிநாடு ஸ்பெஷல் ஒரு அப்பம் பார்க்க போகிறோங்க. இந்த பாசி பைத்தம் பணியாரம்னு சொல்லுவாங்க. பாசி பருப்பு போட்டு அதை வச்சு பணியாரம் பண்ணுறது ஆக்சுவலாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கலர் நல்லா அழகாக இருக்கும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது இன்னைக்கு இந்த ஒரு கப்பு அரிசி, மாவரிசி எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு வீட்டுக்குள்ளாரே ஒரு துணி மேலே காய வச்சு வச்சுருந்தேன். ஆனால் முழுக்க காயில லேசாக ஈரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிடிச்சா தெரியும் ஈரம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சா அது ஈரம் தெரியணும். இதுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பை எடுத்து ஒரு கப் தண்ணி மட்டும் ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பருப்பு நல்லா வெந்து நான் மசிச்சு வச்சுருக்கேன். பருப்பை தண்ணி கரெக்டாக இருக்கும். அந்த பருப்பை வெந்து மசிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கப்பு நரக்க அளந்த வெல்லம். இந்த வெல்லத்தை தண்ணி ஒரு அரை கப்பு வச்சுருக்கேன். இதில் போட போகிறேன். இப்போ இது ரெண்டும் ரெடி பண்ணியாச்சு. இந்த வந்து இது ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இதை வந்து மிக்சியில் அரைச்சிடணும். நல்லா நைஸாக நம்ம வந்து யூஸ்வலாக இந்த இடியப்பம் இந்த மாதிரிலாம் அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் இந்த அதிரசத்துக்கெலாம் அந்த மாதிரி அரைச்சிட்டு ஆனால் சலிச்சு நைஸ் மாவாக வச்சுக்கணும். இதை அரைச்சிட்டு நம்ம சலிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நைஸ் ஜல்லடை, மாவு ஜல்லடை வச்சுருக்கேன். அதில் சலிச்சிடலாம். நான் ஒரு சின்ன பிளேட் வச்சேன்னா ஒரு கப்புங்கிறதுனால நான் ஒரு சின்ன பிளேட் வச்சு சலிக்கிறேன். ஸோ சலிக்கும் போது நம்ம யூஸ்வலாக அந்த ஆட்டி ஆட்டி சலிப்போம்ல, அந்த மாதிரி பண்ண முடியாது. இதனால தேய்ச்சி விட்டு சலிச்சிருவோம். ஏன்னா கீழே மேலே சிந்தாமல் இருக்கும். இப்படியே பண்ணிக்கலாம். இந்த நம்ம இப்படி சிலுப்புனா மாதிரி பண்ணோம்னா அப்படி கீழெல்லாம் போகும். அதனால் நான் இப்படியே பண்ணிக்கிறேன். கப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தூள். இதை நான் வந்து நல்லா ஆற வச்சு 2-3 நாள் சும்மா பிளேட்லேயே போட்டு காய வச்சு வச்சுருவேன். அதுக்கப்புறம் எடுத்து உப்புமா ரவையோடு சேர்த்துருவேன், அதை வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெல்லத்தை நம்ம கொதிக்க விட்டு வடிகட்டி கரையை விட்டு வடிகட்டிட்டு அப்புறம் திரும்ப கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு எப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதை கரைஞ்சாச்சு, நான் வடிகட்டிட்டேன். இது ஆக்சுவலாக நல்ல டீ வடிகட்டியில் வடிகட்டினீங்கன்னா சுத்தமாக மண்ணே நிற்காது. இப்போ இன்னொரு கைப்பிடி பாத்திரம், இன்னொரு சாஸ்பேனில் வடிகட்டியிருக்கேன். நான் கைப்பிடி பாத்திரம்னு சொல்லுவேங்க அதை. இன்னொரு சாஸ்பேனில் வடிகட்டியிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா, ஏன்னா தண்ணியாக இருக்குது பாருங்கள், நம்ம அரை கப் தண்ணி ஊற்றியுமே தண்ணியாக இருக்குது. அதனால இதை நல்லா கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாகணும். அப்போ இதை வந்து ஒன்றா சேர்த்துடலாம். ஏன்னா இந்த ஈர மாவில் நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஏதாவது ஊற்ற ஊற்ற அது என்ன ஆகும், மாவு கொழகொழப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் கெட்டியாக அந்த இதை வெல்லத்தை கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கரைக்கிறதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ இந்த மாவை நம்ம கரைக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு பிளேட்லேருந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். அது போட்டுட்டு இந்த பாசி பருப்பு வேக வச்சது இருந்ததில் அதையும் தூக்கி இதோட போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இதை இப்போ நல்லா கொதிச்சாச்சுன்னு ஆஃப் பண்ணிட போகிறேன். இப்போ உடனே ஊற்றிடக்கூடாதுங்க, கொஞ்சம் ஆற விட்டுருங்க. லேசாக ஆறட்டும். அதாவது ரொம்ப சில்லுன்னு ஆகணும்னு இல்லை, ஓரளவு கொஞ்சம் வார்மாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு ஆறுனாலும் இதில் ஊற்றி கலக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதில் ஆறி இருக்குது, அதை மெதுவாக ஊற்றிட்டு கலந்துடலாம். ஆக்சுவலாக கையில் கலக்கிறது இன்னும் உத்தமமாக இருக்கும், ஏன்னா நல்லா ஆறி இருக்குது. ஸோ இதை அப்படியே கையில் கலந்துடலாம். நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டேன், சரியாக இருக்கும். சூடாக ஊற்றுனீங்கன்னா, அதுவும் தண்ணியை நிறைய வச்சு ஊற்றுனீங்கன்னா இந்த மாவு வந்து திரும்ப திரும்ப இழுத்துக்கிட்டு இருக்கும். அது நல்ல இது இலகி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து ஊற்றணும். கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க நல்லா. இப்போ இதை ஆக்சுவலாக இது வந்து நான் முத முதல்ல எனக்கு இதை பற்றி நான் கேள்விப்பட்ட போது அவங்க என்ன சொன்னாங்க, முந்தின நாள் இந்த மாதிரி மாவை இடித்து பாசிப்பருப்பை வேக போட்டு வெல்லமெல்லாம் போட்டு கரைச்சி அப்படியே வச்சுருவாங்க நம்ம கெட்டியாக. மறுநாளைக்கு திரும்ப ஒரு தடவை கரைச்சிட்டு கொஞ்சம் போல தண்ணி அதில் ஊற்றி திரும்ப ஒரு தடவை வேணுங்கிற பதத்துக்கு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பணியாரம் ஊற்றுவாங்கன்னாங்க. அப்புறம் ஒரு வயசானவங்க சொன்னாங்க, இல்லை இப்போல்லாம் நம்ம வந்து கரைச்சி அப்போவே ஊற்றிடுறோம், நீ அந்த மாதிரி பண்ணிப்பாருன்னாங்க. அப்படி தான் நான் பண்ணுறேன் இன்னைக்கு. இதை செஞ்சுட்டு இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதை கரைச்சிடுறேன். நல்லா மாவை நல்லா கரைச்சாச்சு. இப்போ அந்த வெள்ளத்துல இருந்த தண்ணி பத்தலைன்னு நான் ஒரு 1/4 கப்பை விட ஒரு துளி கூட ஊற்றிருக்கேன். அரை கப்பை விட கம்மின்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் எண்ணெயை காய போட்டிருக்கேன். நான் ஒரு மாதிரிக்கு ஒன்று ஊற்றியும் பார்த்துட்டேன். நல்லா அழகாக வரம்பு கட்டி வரணும். தீயை நிதானமாக வச்சு பண்ணுவோம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம். இது வெந்துட்டு இருக்கும்போது இன்னும் 2 ஊற்றலாம், இடம் இருக்கு இல்லையா. நான் சின்ன சின்னதாக தான் ஊற்றுறேன். அப்படி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்குங்கிறதுனால சின்ன சின்னதாக தான் ஊற்றுறேன். இந்த பக்கம் ஒன்று ஊற்றிடலாம். நிதானமான தீயில் தான் வேக விட்டுட்டு இருக்கேன் பாருங்கள். நான் ரொம்ப தீ அதிகமாக வைக்கலை. ஏன்னா பாசிப்பருப்புலாம் வெந்தது தான், பட் இருந்தாலும் வெல்லம் சேர்த்த பலகாரம் டக்குன்னு கலர் மாறும். அதனால் இது அழகாக வந்திருக்கு பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே எழும்பி வருது வேறு. இந்த பக்கமும் வெந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் மேலே எழும்பி அழகாக வருது. இப்போ இன்னொன்று ஊற்றிக்கலாம்.
ஸோ இது முந்தின நாள்லாம் உங்களுக்கு எடுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அப்போவே அரைச்சி அப்போவே ஊற்றிடலாம். நல்லாவே இருக்குது. அந்த பாசி பருப்போட வாசனை வெல்லத்தோடு சேரும்போது, இன்னொன்று ஊற்றிட்டேன், வெல்லத்தோடு சேரும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கு ஏலக்காய்லாம் நான் போடல, வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இதுக்கு ஆக்சுவலாக ஏலக்காய் இல்லாமல் அதனோட இயல்பான அந்த பாசிப்பருப்பு வாசனையோடு பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து வேகட்டும். திருப்பி விட்டுருக்கேன். முதல்ல ஊற்றுனதை குட்டி குட்டி பணியாரமாக தான் நான் ஊற்றிருக்கேன். இதில் இது வந்து செட்டிநாடு பக்கம்தான் பெரும்பாலும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ செட்டிநாடு பைத்தம்பருப்பு பணியாரம் அப்படின்னு சொல்லலாம். பாசிப்பருப்பு பணியாரம், பாசி பைத்தம் பணியாரம்னு சொல்லுவாங்க, பாசி பைத்தம் பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெந்துருச்சு, இதை எடுத்துடுறேன். இப்போ ஊற்றியெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ இதை எடுத்துக்கலாம். நல்லா நான் பாருங்கள், நான் குட்டி குட்டி குட்டியாக தான் ஊற்றிருக்கேன். நல்லா பெருசாலாம் ஊற்றலை. நல்லா அழகாக வந்திருக்கு. நல்ல ஒரு பாசிப்பருப்போட வாசனை கம்ம கம்ம கம்மன், அதுதான் மெயின் இதில். ரெண்டாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு விஷயங்க. ஏன்னா இந்த பாசிப்பருப்பெல்லாம் சேரும்போது அவங்களுக்கு எவ்வளோ நல்லது. ரெண்டாவது நமக்குமே வாய்க்கு ருசி கேட்கும்ல, அதனால நம்ம வந்து ருசியாகவும் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும், அதே சமயம் ஈஸியாகவும் இருக்கணும். அந்த வகையில் நல்ல ஒரு ஈஸி பணியாரம் தான். நம்ம ஒரு கூட்டுக்கிட்டு பருப்பு போடுற அன்னைக்கு டக்குன்னு இதையும் சேர்த்து பருப்பு போட்டுட்டு அளந்து வச்சுக்கிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சுலபமாக பண்ண வரும். இப்போ செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த பைத்தம்பருப்பு பணியாரம் செட்டிநாட்டுக்கே உரியது. செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு பாரம்பரியமான பலகாரம்னு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.